அரசு மருத்துவமனைகளில் காலியாக இருக்கக்கூடிய ரேடியோகிராஃபர் வேலைக்கு ஜனவரி நான்குக்குள்ளே ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம். தமிழ் வழியில் படித்தவங்களுக்கு உள் ஒதுக்கீடு. தமிழ்நாடு மருத்துவ பணியாளர் தேர்வு வாரியம் ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அதில் ரேடியோகிராஃபர் வேலை அறுபத்தி ஏழு காலியிடம் நேரடி நியமன முறையில் நிரப்ப போகிறாங்க. இதுக்கு ரேடியோ டயக்னாசிஸ் டெக்னாலஜியில் ரெண்டு ஆண்டு காலம் டிப்ளமோ படித்தவங்க, radiography and imaging technology, radio diagnosis technology, radiology and imaging technology இதில் பிஎஸ்சி பட்டம் வாங்கினவங்க விண்ணப்பிக்கலாம். வயது வரம்பு பொது பிரிவினருக்கு முப்பத்தி ரெண்டு, S C Arunthathiyar, S C, S T, B C, B C முஸ்லீம், எம்பிசி, டிஎன்சி இந்த இடஒதுக்கீட்டு பிரிவினரை சேர்ந்தவங்களுக்கு வயது வரம்பு கிடையாது. எஸ்எஸ்எல்சி தேர்வுக்கு இருபது சதவீதம், ப்ளஸ் டூ தேர்வுக்கு முப்பது சதவீதம், நிர்ணயிக்கப்பட்ட கல்வி தகுதிக்கு ஐம்பது சதவீதம் சொல்லிட்டு நூறு சதவீதம் வெயிட்டேஜ் அடிப்படையில் தான் அவங்க வந்து தேர்வு செய்யப்படுவாங்க. தமிழ் வழியில் படித்தவங்களுக்கு மொத்த காலி இடத்துல இருபது சதவீதம் உள் ஒதுக்கீடு கொடுக்கப்படும். ஜனவரி நான்காம் தேதிக்குள்ளே ஆன்லைனில் அந்த குறிப்பிடப்பட்ட வெப்சைட்டில் விண்ணப்பிக்கணும்.